என் தங்க பிள்ளையே, உன் மீது அதிகமாக கோபத்தில் வந்திருக்கிறேன். ஆம் என் தங்க பிள்ளையே, இன்றாவது இந்த வார்த்தைகளை முழுமையாக கேட்பாயா? ஏன் தெரியுமா? நான் உனக்கு பலமுறை சொல்லிவிட்டேன். ஒரு சில தங்க பிள்ளைகள் அழுது கொண்டிருக்கிறீர்கள். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை முழுவதுமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ அப்படியே செய்துவிட்டால் எண்ணி உன்னுடைய வேண்டுதல் 12 நாட்களிலும் நடக்கும் என்று சொல்லி இருக்கிறேன். ஆனாலோ என் தங்க பிள்ளை, என் வாழ்க்கையில் கஷ்டம் நிறைந்திருக்கிறது, கவலை நிறைந்திருக்கிறது, ஒவ்வொரு தருணமும் மாற்றம் ஏற்படவில்லை, மகிழ்ச்சிகள் ஏற்படவில்லை, ஒவ்வொரு விஷயத்திலும் நான் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறேனே, என் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் நடக்காதா என்று என் தங்க பிள்ளைகள் ஒவ்வொரு நேரமும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்கள். தங்க பிள்ளையே, என்றாவது நான் சொல்வதை முழுவதுமாக கேள். ஏனென்றால் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு கஷ்டங்கள் நம் வாழ்க்கையில் வரத்தான் கூடும். ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ அப்படியே கடைபிடித்து விட்டால் எப்பேற்பட்ட பிரச்சனை, எப்படி என் தங்க பிள்ளையே, மலை போல பிரச்சனையாக இருந்தாலும் அது கடுவழகு மாற்றலாம் என்பதை இன்று உனக்கு சொல்லி சில விஷயங்களில் புரிய வைக்கிறேன். ஒவ்வொரு நேரமும் செய்வனை பிரச்சனையாலும் கண் திருஷ்டிகளாலும் பண பிரச்சனைகளாலும் உறவு இழப்பினாலும் என் தங்க பிள்ளை தன்னுடைய வேலையை சரியாக செய்ய முடியாமல் ஒவ்வொரு நேரமும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது, மன துயரத்தில் இருக்கிறது. மாற்றம் வராதா? என் வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் எவருமே புரிந்து கொள்ளாமல் ஒரு சில விஷயத்திற்காக இப்பேற்பட்ட போராட்டத்தை நான் சந்தித்து கொண்டே வருகிறேனே, மாற்றமே நிகழாதா என்று ஏக்கத்துடன் இருக்கிறாய். ஆனால் இது எல்லாம் உனக்குண்டான விஷயங்கள் நியாயத்தை கிடைக்க நல்ல நேரம் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, ஒரு சிலரை நீ பிரிந்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். ஆனால் அவர்கள் உன்னை எப்பொழுதும் ஏமாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். உன்னுடன் இருக்கக்கூடிய செல்வத்திற்கும் பணத்திற்கும் மதிப்பு கொடுக்கிறார்களே தவிர என் தங்க பிள்ளையின் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களுக்கும் ஆசைகளுக்கும் உணர்வுகளுக்கும் ஒரு கடுகளவு கூட மதிப்பு கொடுக்கவில்லை. ஆனால் நீ என்ன செய்கிறாய், நீ ஏது செய்கிறாய் என்று உன் உணர்வு அவர்களுக்கு கடுகளவு கூட புரியவில்லை. ஆம் என் தங்க பிள்ளையே, ஆனாலோ என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நேரமும் என் உறவு இப்படி இருக்கிறதே, என் உறவு இப்படி ஆகிவிட்டதே, என் உறவால் நான் இப்பேற்பட்ட கஷ்டம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, எப்பொழுது என் உறவிற்கு இது எல்லாம் புரியும் என்று என் தங்க பிள்ளை அழுது கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மாற்றம் நம் வாழ்க்கையில் நிகழும். ஒரு சில மனிதர்கள் எப்பொழுதும் பார்த்தவுடன் நம்பிவிடக்கூடாது, பழகி பார்த்தும் நம்பிவிடக்கூடாது. வாழ்க்கையில் உடனுக்குடன் உடனுக்குடன் பணத்திற்கு ஒரு மதிப்பு என உறவுகள் மாறிவிடுகிறது. பாசத்திற்காக இணங்கக்கூடிய மனிதர்கள் லட்சத்தில் ஒருவர்தான் இருக்கிறார்கள். அதுவும் இக்காலகட்டத்தில் தினம் தினம் குரங்கு போல் மனிதனுடைய மரத்திற்கு மரத்திற்கு மனமானது தாவி கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளை நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொண்டு வாழ்க்கையில் என்னத்த சாதித்தோம் என்று மனவிரக்தி அடைகிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, மனவிரக்தி அடையாதே. ஒவ்வொரு நேரமும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் கலியுகத்தில் தோண்டி கஷ்டங்களை விளக்கி, அதே போல் மிகப்பெரிய துரோகங்களை விளக்கி, செய்வினைகளை விளக்கி என்னுடைய தங்க பிள்ளைகளை நான் காப்பாற்றி கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் ஒரு சிலர் நான் சொல்வதை கேளாமல் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில தங்க பிள்ளைகள் ஒவ்வொரு தருணமும் எனக்கு வரம் தரும் வாராகி தாயானவள் சில விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் நடக்கவில்லையே, எனக்கு இன்னும் இந்த விஷயம் எல்லாம் தெரியாமல் இருக்கிறதே அப்படி என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் சொல்வதை இன்னும் ஒரு சில தங்க பிள்ளைகள் செய்யாமல் தானே இருக்கிறீர்கள். நான் ஏற்கனவே உனக்கு சொல்லியிருந்தேன், தங்க பிள்ளையே, மனதைரியத்தை இழந்து விடாதே. நீ என்னவெல்லாம் கேட்கிறாயோ, என்னவெல்லாம் ஆசைப்படுகிறாயோ அது அனைத்துமே இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வாங்கி கொடுப்பேன். அதை உனக்கு எப்பேற்பட்ட போராட்டமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் அதையெல்லாம் சரி செய்து உனக்காக என்ன என் தங்கப்பிள்ளையே, நீ எனக்கு பிடித்தமான தங்கப்பிள்ளை. உன் மீது கண்டிப்பாக எனக்கு எந்த கோபமும் இல்லை. ஆனால் நான் சொல்வதை நீ கேளாமல் இருப்பதுதான் எனக்கு அதிகமாகவே கோபத்தை தூண்டுகிறது. ஆனால் நான் சொல்வது போல் நீ செய்தால் வெகு சீக்கிரமாக உன்னுடைய வேண்டுதலை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நிறைவேற்றி கொடுப்பேன். ஆனால் நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாயே தவிர இந்த அன்னை சொல்வதை இன்னும் நீ கேட்காமல் தானே இருக்கிறாய். நீ இப்பொழுது மனதுக்குள் நினைத்து கொண்டிருக்கிறாய், அன்னை சொல்வதை நாம் ஏன் இன்னும் கேட்காமல் இருக்கிறோம், என்ன சொன்னார்கள் அன்னை என்று நீ கேட்கிறாயா? அப்பொழுது இன்னும் கவனமாக கேள் என் தங்க பிள்ளையே. ஏற்கனவே உனக்கு சொல்லியிருந்தேன், நான் செங்கல்பட்டு வையாவூரில் அமர்ந்திருக்கிறேன். உன்னுடைய வேண்டுதல் எண்ணி 12 நாட்களில் நடத்தி கொடுக்கிறேன். என்னை தேடி வந்து ஒரு முறை பார்த்து இந்த நாணயத்தை உன் இல்லத்திற்கு வாங்கி செல் என்று உனக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன். ஆனால் நீ வீட்டில் இருந்தபடியே நான் எங்கு வருவது, எப்படி வருவது, எந்த திசையை நோக்கி வருவது என்று சிந்தித்து கொண்டிருக்கிறாயே தவிர ஆனால் எப்படி நான் வரவேண்டும் என்று இன்னும் இந்த தொலைபேசியின் மூலியமாக இன்னும் கேட்காமல் தானே இருக்கிறாய். அழுது அழுது மூஞ்சை வீங்க வைத்து கொண்டு, அதேபோல் மனம் நொந்து கொண்டு, எப்படியாவது வாழ்க்கையில் ஏதாவது செய்யலாமா வேண்டாமா, உறவுகள் இப்படி பழிவாங்கி கொண்டிருக்கிறார்களே, உறவுகள் இப்படி பேசி கொண்டிருக்கிறார்களே, உறவு நம்மை மதிக்கவில்லையே, உறவுகள் ஒவ்வொரு தருணமும் நமக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டு நம்மை பற்றி புறம் பேசி கொண்டிருக்கிறார்களே என்று உறவை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறாயே. ஆனால் உன்னை நினைத்து உனக்காக இந்த அருள்வாக்கை கொடுத்து ஒவ்வொரு நேரமும் உனக்காக சிந்தனைகளை செய்து உனக்காக அனைத்து விஷயங்களையும் செய்ய வேண்டும் என்று உனக்காகவே இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் செங்கல்பட்டு வையாவூரில் இருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டுமோ ஒரு முறை என்னை தேடி வந்து கேள். நிச்சயமாக எண்ணி 12 நாட்களில் நான் கட்டாயமாக உன் வேண்டுதலை நடத்தி கொடுப்பேன். ஆனால் இன்னும் ஏன் என்னை தேடி வராமல் இருக்கிறாய்? என்னுடைய இல்லம் உனக்கு தெரியவில்லை என்றால் இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு என் இல்லத்தை தெரிந்து கொள். ஒவ்வொரு நேரமும் உனக்காக உன் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, என்னை தேடி ஒரு முறை வந்து இந்த நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் வழிபாடு செய். ஒரு நாட்களில் கூட உன்னுடைய வேண்டுதலையும் அதிசயங்களையும் நான் உன் வாழ்க்கையில் நிகழ்த்துவேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு. அதனால் நான் சொல்வதை செவி கொடுத்து கேட்டு அழாமல் என்னை தேடி ஓடோடி வா. உன்னுடைய பிரச்சனை எண்ணி 12 நாட்களில் சரி செய்து உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கிறேன் என் தங்க பிள்ளையே. பிறகு உன் பொன்னான கரங்களால் இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளை.
பிள்ளைகளா அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வந்து என் தங்க பிள்ளைகளுக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, நிறைய தங்க பிள்ளைகள் வந்து ஆன்லைன் மூலியமா அருள்வாக்கு கிடைக்காதா, ஆன்லைன் மூலியமா காயின் கிடைக்காதா, ஆன்லைன் மூலியமா நீங்க எந்த பரிகாரமே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு நிறைய தங்க பிள்ளைகள் வந்து கேட்டதுக்கு இணங்க நம்ம வரம் தரும் வாராகி அம்பாளிடம் நான் சொல்லி ஒரு சில விஷயங்கள் ஆன்லைன் மூலியமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். என்ன அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய வரம் தரும் வாராகி ஆலயத்துடைய வரம் தரும் வாராகி விளக்கு. இது எப்படின்னா, நம்ம கேட்கக்கூடிய வரத்தை வந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும். என்னென்ன விஷயம் கொடுக்க போகுது, எப்படியெல்லாம் கொடுக்க போகுதுன்ற ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு வந்து நான் கொடுக்க போறேன். அதே மாதிரி இந்த நாணய விளக்கு வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல கட்டாயமா கிடைக்கும். உங்களுக்கு இந்த நாணய விளக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு கட்டாயமா நீங்க ஆன்லைன் புக்கிங் செஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு வந்து சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்தியா இருக்கும்னு நான் நம்புறேன். கட்டாயமா ஒவ்வொரு வீட்லயும் வந்து இந்த வரம் தரும் வாராகியுடைய நாணய விளக்கு எரியணுன்றது தான் என்னுடைய ஆசையும். அது என் தங்க பிள்ளைகள் ரொம்ப நாளா காத்திருந்து என்கிட்ட கேட்டிருந்த ஒரு பரிகாரமும். இதை நான் கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளைகளா.